சிங்களம், தமிழீழம் என இரு தேசங்கள் கட்டாயமாக இணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட அரைக்காலனிய நாடுதான் சிலோன்.
பிரித்தானியாவினுடைய முடிக்குரிய காலனித்துவ நாடாக இலங்கை இருந்தது. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் தனி அலகாக இருந்ததை இல்லாமல் செய்து முழு இலங்கையினுடைய ஒரு முழு ஆட்சியையும் கொண்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று சீர்திருத்தத்தோட. சோனகர்கள் என்பவர்களை நகரங்களில் இருந்து அப்புறப்படுத்துவதற்காக, என்றால் அவர்கள் தங்களுடைய கடல் வணிகத்திலே ஒரு போட்டியான ஒரு சமூகமாக இருந்தார். இரண்டாவது எதிரியாக தமிழர்கள் இருந்தார்கள். ஏன்னா தமிழர்களும் கடல் வணிகத்தை வைத்திருந்தவர்கள். இலங்கை சுதந்திரமடைந்த பிறகு இவர்கள் விட்டு சென்ற அந்த இனவாத தன்மைகள் எல்லாம் சேர்ந்து இந்த முஸ்லிம் மக்கள் மீது குறிவைக்கப்பட்டது. சுந்தரலிங்கத்திடம் இருந்த நேர்மை பிற்காலத்தில் ஓரளவுக்கு தெளிவாக தெரிய வந்தது. என்றால் செல்வநாயகத்தை கூட அவர் விமர்சித்துக் கொண்டிருந்தார். கடுமையான உருட்டி ஆட்சி வந்ததுக்கு பிறகுதான் அவரும் அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தை நோக்கி மெது மெதுவாக பயணிக்க ஆரம்பித்தார். காங்கேசன்துறை இடைத்தேர்தலிலே அவர் போட்டியிட்டு அதை நிரூபித்து காட்டியிருந்தார். எதிர்க்கட்சி தலைவர் பதவி வந்தோடனே எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கு போய்விட்டார் அப்பா பிள்ளை அமுதலிங்கம் அவர்கள். அரசியல் அபிலாஷை என்ன என்பதற்கான அடிப்படை ஆவணமாக அதுதான் இன்று இருக்கின்றது.
KAELEER நேர்களுக்கு வணக்கம். மீண்டும் சுயநிர்ணய உரிமை கோட்பாடு அரசியல் சம்பந்தமாகவும் தமிழர்களுடைய கடந்த கால அரசியல் வரலாறு தொடர்பாகவும் தனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள தமிழ்நெட் நிறுவன ஆசிரியர் ஜெயா அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஜெயா.
வணக்கம்.
நேரடியாகவே முதலாவது கேள்வியை நாங்கள் கோல்ப்ரூக் கேமரூன் சீர்திருத்தம் மற்றும் சோல்பரி அரசியல் யாப்பினூடாக தமிழ் பேசும் மக்களின் சுய விருப்பத்தை அறியாமல் பிரித்தானிய காலனித்துவவாதிகளால் சிங்களம், தமிழீழம் என இரு தேசங்கள் கட்டாயமாக இணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட அரைக்காலனிய நாடுதான் சிலோன் என்று முன்பும் ஸ்ரீலங்கா என்று எழுபத்தி ரெண்டு குடியரசு யாப்புக்கு பின்னாலும் அழைக்கப்படும் இலங்கை தீவு என்றே உங்களை போன்ற அரசியல் வரலாற்றறிஞர்கள் கொள்வர். இந்த இணைப்பே இன்றைய இன ஒடுக்குமுறை அரசின் அத்திவாரம் என்றும் சொல்வர். கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் முன்பு கட்டுரைகளில் குறிப்பிட்டது போல திருகோணமலை இயற்கை துறைமுகம் சர்வதேச ஏகாதிபத்திய மோதல்களின் மையக்களமாக இந்துமா சமுத்திரமும் எங்கள் ரத்தின துவீபம் என்று அழைக்கப்பட்ட இலங்கை தீவும் இருப்பது, இது போன்ற விடயங்களை பற்றி கொஞ்சம் ஆழமாக விளக்கமாக சொல்வீர்களா?
பிரித்தானியாவினுடைய முடிக்குரிய காலனித்துவ நாடாக இலங்கை இருந்தது. அது இந்தியாவைப் போல் அல்லாமல் முடிக்குரிய கிரவுன் கொலோனி என்று சொல்லப்படுகின்ற ஒரு வகைக்குள்ளதான் இலங்கை இருந்தது. அப்போ அப்படி இருந்த பொழுது இலங்கையிலே இவர்கள் முதல் முதல் அந்த சர்வஜன வாக்குரிமை, இந்த யூனிவர்சல் பிரான்ச்சைஸ் என்று சொல்றது, அதை வந்து இலங்கையில தான் அறிமுகப்படுத்துகிறார்கள். இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த சீர்திருத்த முறைகளுக்கூடாக அதை அறிமுகப்படுத்துகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டில். அதில் அந்த டெமோக்ரஸி என்ற பிரச்சனை உருவாகுது. அதுக்கு முதல் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் அந்த முழு நிர்வாகத்தையும் இணைத்து தனி அலகாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் தனி அலகாக இருந்ததை இல்லாமல் செய்து முழு இலங்கையினுடைய ஒரு முழு ஆட்சியையும் கொண்டு வருகிறார்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று சீர்திருத்தத்தோட. பிறகு இந்த யூனிவர்சல் பிரான்ச்சைஸை கொண்டு வரார்கள். கொண்டு வருகிற பொழுது இந்த ஏற்கனவே இருந்த கொம்யூனல் ரெப்ரசன்டேஷன் என்று சொல்லப்படுகிற அந்த முறையை இல்லாமல் பண்ணின உடனே அது தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பான விஷயமா வருது. ஆனால் அந்த வைத்திருந்தவர்கள் கூட கொழும்பை மையமாக கொண்டு மேட்டு குடி அரசியல் செய்தவர்கள்லாம் அந்த கொம்யூனல் ரெப்ரசன்டேஷனையும் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அது வேறு கதை. இப்போ ராமநாதன் அப்படியான தலைவர்கள். ஆனால் அதுக்கு அப்பாற்பட்ட இந்த சர்வஜன வாக்குரிமையை வந்து முழு தீவுக்கும் கொண்டு வருகிற பொழுது எண்ணிக்கையில் பெரும்பான்மையானவர்களுடைய ஆட்சி என்றதை இனவாதமும் சேர்ந்து, இந்த இனவாதம் கூட ஒரு கருவியாக பிரித்தானிய காலத்தில் தான் அதை வந்து அந்த பிரித்தாளும் தேவைக்கு தகுந்த மாதிரி அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இப்போ ஆரிய சிந்தனை என்று கொண்டு வரப்பட்டது வந்து ஐரோப்பிய காலனித்துவத்தோடு தான் இலங்கைக்குள்ள அந்த ஆரியர்கள் என்ற சிந்தனை வருது. அந்த ஆரியர்கள் என்ற சிந்தனையை வந்து ஏற்கனவே இருந்த மகாவம்ச சிந்தனையோட கலந்து தான் அந்த தீவிரமான ஒரு இனவாதத்தன்மை இலங்கை தீவில் உருவாகி இருக்குது. அப்போ இப்படியான விஷயங்களை அவர்கள் தங்களோட பிரித்தாளும் தேவைக்காக, என்னிடம் சில நூல்கள் இருக்கிறது, அவர்கள் வந்து அந்த சிறுவர்களுக்கு night time stories, bed time stories என்று சொல்லி சொல்லுகிற விடயங்கள்லேயே வந்து இந்த மகாவம்ச கதையை சொல்லி தமிழர்களால் உங்களுக்கு அழிவென்று சிறுவர்களுக்கு சிறு வயதிலேயே அந்த இந்த நூல்களை எழுதியவர்கள் யார் என்றால் பிரித்தானிய ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த மேற்கை சேர்ந்தவர்கள் அந்த நூல்களை ஆங்கிலத்தில் எழுதி பிள்ளைகளுக்கு ஆங்கில வழியூடாகவே இந்த இனவாதம் கற்பிக்கப்பட்டிருக்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கிறது. அப்போ இந்த வரலாறுகளை நாங்கள் மீள் வாசிப்பு செய்து பார்க்கிறோம். ஏற்கனவே வரலாற்று ஆசிரியர்கள் நிறைய பேர், நான் ஒரு வரலாற்று மாணவனாக இந்த வரலாற்று ஆசிரியர்களுடைய படைப்புகளை போய் மீள ஆய்வு செய்து மீண்டும் மூலங்களை தேடி பார்க்கிறோம். நூல்களை பார்ப்பதை விட மூலங்களை கூட பார்த்து பார்த்து வருகிற பொழுது பல புதிய விடயங்கள் தென்படுகிறது. அது மட்டுமல்ல, ஐம்பது வருடங்களுக்கு பிறகு என்னவோ அவர்கள் அந்த ஸ்டேட் சீக்ரெட், டாப் சீக்ரெட்டாக இருந்த விடயங்களை பகிரங்க வெளியிலே நூலகங்களிலே கொடுக்கிறார்கள், தேசிய நூலகங்களை பிரித்தானியாவிலே எல்லாம். அப்போ சில ஆவணங்களை நாங்கள் எடுத்து இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இராணுவ நலனை வைத்து இலங்கையை ஒருமையாக வைத்திருக்க வேண்டும் என்ற முடிவெடுத்திருக்கிறார்கள். தமிழர்கள் ஐம்பதுக்கு ஐம்பது கோரிக்கை வைத்த பொழுது அதை நிராகரித்ததுக்கு காரணம் வந்து இராணுவ ரீதியாக அவர்களுக்கு புவிசார் அரசியலின் அடுத்த கட்ட தேவைக்காக இலங்கை தீவில் இருந்த திருகோணமலையையும் நீர்கொழும்பு ஆகிய தளங்களையும் இணைக்கின்ற ஒரு ஒற்றை ஆட்சிக்குள்ளே இலங்கையை வைத்திருக்க வேண்டும் என்ற முடிவெடுத்திருக்கிறார்கள். இப்படியான முடிவுகள் எல்லாமே இந்த பிரித்தானிய காலத்திலே எடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. அந்த காலத்திலேயே நாங்கள் சுயநிர்ணய உரிமையை கோரியிருக்கிறோம். சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படையிலே சிந்திக்க தலைப்பட்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய சுயநிர்ணய உரிமை என்பது ஐநாவுக்குள்ளே இருக்கின்ற மட்டுப்படுத்தப்பட்ட சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படை அல்ல, முழு இறைமை சார்ந்த ஒரு தனித்துவமான சுயநிர்ணய உரிமைக்குரிய தன்மை எங்களிடம் இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் இந்த கட்டுரைகளிலே தொடர்ச்சியாக எழுதி வருகிறோம். கடைசியாக எழுதிய கட்டுரையை நான் உங்களுக்கு இதிலே ஒரு பார்வைக்காக இதிலே தருகிறேன்.
இந்த கட்டுரையிலே வந்து தேர்தல் அரசியல் வந்து இந்த சுயநிர்ணய உரிமை என்ற எங்களுடைய கோரிக்கையை வந்து மிகவும் பாதித்திருக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அதுக்கு நாங்கள் வரலாற்றை மீளாய்வு செய்து சில விடயங்களை தெளிவாக சொல்ல வேண்டிய தேவை இருந்தபடியால் இது ஒரு நீளமான கட்டுரையாக இது எழுதப்பட்டிருக்கிறது. இதிலே வந்து சுயநிர்ணய உரிமை சம்பந்தமான சகல விடயங்களையும் குறிப்பிட்டிருக்கிறோம். ஆனால் இதை சுருக்கமாக ஒரு நேர்காணலை விளங்கப்படுத்துவதற்கு நான் வேறு வழியிலே அதை விளங்கப்படுத்தலாம். ஆனால் இந்த கட்டுரையை போய் வாசிக்கின்ற பொழுது நிறைய விடயங்களை புரிந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து பேசுவோம்.
நீங்கள் குறிப்பிட்டது போல அவர்கள் திட்டமிட்டு ஒற்றுமையாக இருந்த இலங்கை தீவின் சிங்கள மற்றும் தமிழ் பேசும் மக்களை குழப்புவதற்காக அல்லது மோத விடுவதற்காக பிஞ்சு மரங்களில் நஞ்சு விதைகளை விதைத்தார்கள் என்று சொன்னீர்கள். சரி, நாங்கள் அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதல் இனவெறி தாக்குதல்கள் ஆரம்பித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் கொழும்பு வர்த்தகத்தில் இஸ்லாமிய தமிழர்களுக்கு இருந்த ஆதிக்கத்தை உடைக்க அல்லது பங்கை பிடுங்கிக் கொள்ள அந்த இனவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அந்த தாக்குதலின் இறுதியில் தமிழர்களின் அல்லது ஒட்டுமொத்த இலங்கையின் அன்றைய தலைவரான சேர் பொன்னம்பலம் ராமநாதன் அவர்கள் லண்டனுக்கு சென்று சிங்கள பெரும்பான்மை இனத்தவருக்காக வாதாடி வெற்றி பெற்று திரும்பி வந்தார் என்றும், அவரை சிங்கள தலைவர்கள் தேர் கட்டி இழுத்தார்கள் என்றும் தமிழ் குறுமினவாத பெருமை பேசுபவர்கள் மார்தட்டிக் கொள்வார்கள். அதனை பற்றி கொஞ்சம் விளக்க முடியுமா?
இந்த அனகாரிக தர்மபால போன்றவர்கள் புதுவிதமான ஒரு சிங்கள தேசிய ஒரு இனவெறியை உருவாக்குகின்ற காலகட்டங்களிலே முதல்ல நான் நினைக்கிறேன் ஆரம்பத்திலேயே இந்த முஸ்லிம் மக்கள் குறிவைக்கப்பட்டார்கள். நீங்கள் சொன்னதைப் போல தமிழ் பேசும் முஸ்லிம்கள் அவர்கள் தமிழர்களைப் போலவே அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அந்த காலத்திலே. ஆனால் இந்த மேட்டுக்குடி தமிழ் தலைவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் இலங்கையுடைய ஆட்சியிலே தங்களுக்கு ஒரு வகிபாகம் இருக்கும் என்ற அந்த எதிர்பார்ப்போடு அவர்கள் ஒரு பிரித்தானிய பிரபுத்துவத்துக்கும் கொழும்பு தலைமைக்குமான ஒரு தரகர்களாகவே அவர்களுடைய அரசியலை வடிவமைத்திருந்திருக்க வேண்டும். அந்த காலத்திலே வந்து இந்த முஸ்லிம் மக்களுடைய மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை தாக்குதல், அதாவது போக்ரோம் என்று சொல்வார்கள், அது ஒரு போக்ரோமாக தான் நடந்தது. போக்ரோம் என்பதற்கு சரியான தமிழ் வந்து இனப்படுகொலை. ஜெனோசைடை நாங்கள் இன அழிப்பு என்று சொல்லுவோம். அப்ப இன அழிப்புக்குள்ளே இன படுகொலை உள்ளடங்கி இருக்கும். இந்த முதலாவது போக்ரோம் இலங்கை தீவிலே நடந்தது என்றால் இந்த நீங்கள் குறிப்பிட்ட அந்த முஸ்லிம் மக்களுக்கு எதிராக செய்யப்பட்ட அந்த போக்ரோம். பின்னுக்கு போய் பார்ப்போமா இருந்தால் இந்த போர்த்துகேயர்கள் வருகை காலத்திலே கூட அவர்கள் தான் சோனகர்கள் என்று இவர்களை அடையாளப்படுத்தினார்கள். அது உண்மையாக ஒரு கூடாத சொற்பிரயோகமாக தான் அதை அறிமுகப்படுத்தினார். பிறகு அதையே இவர்கள் தங்களுடைய அடையாளமாக எடுத்துக்கொண்டார்கள். அந்த சோனகர்கள் என்பவர்களை நகரங்களில் இருந்து அப்புறப்படுத்துவதற்காக, என்றால் அவர்கள் தங்களுடைய கடல் வணிகத்திலே ஒரு போட்டியான ஒரு சமூகமாக இருந்தார்கள். அப்போ அவர்களை போட்டியாக பார்த்து இந்த சோனகர்கள் அவர்களும் முதலாவது எதிரியாக இருந்தார்கள். இரண்டாவது எதிரியாக தமிழர்கள் இருந்தார்கள். ஏன்னா தமிழர்களும் கடல் வணிகத்தை வைத்திருந்தவர்கள். சிலாபத்திலிருந்து யாழ்ப்பாணம் வரை இருந்த அந்த கடல் வர்த்தகத்தில் இருந்த போட்டினாலே தமிழ் அரசையும் வந்து அவர்கள் அழிக்க வேண்டும் என்று சொல்லி பெரிய படையெடுப்புகள் எல்லாம் செய்திருந்தார்கள். அந்த காலத்திலேயே இந்த முஸ்லிம்கள், சோனகர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதினாலே தான் அவர்கள் கண்டி மன்னன் ஊடாக போய் மட்டக்களப்பில் எல்லாம் பிறகு அவர்கள் அங்கே குடியேறி பெரிய அளவில் ஒரு சமூகமாக மாறுகின்ற சூழல் உருவாகியிருந்தது. இலங்கை சுதந்திரம் அடைந்த பிறகு இவர்கள் விட்டு சென்ற அந்த இனவாத தன்மைகள் எல்லாம் சேர்ந்து இந்த முஸ்லிம் மக்கள் மீது குறிவைக்கப்பட்டது. அதிலே வந்து இந்த கொழும்பு தலைவர்கள், தமிழ் தலைவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் இதில் ஆற்றிய பங்கு வந்து ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு பங்காக இருக்கிறது வரலாற்று ரீதியாக நாங்கள் அதை பார்க்கிற பொழுது.
அடுத்த தாக்குதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அதிகார கைமாற்றத்தின் பின்னால் அல்லது அவர்கள் குறிப்பிடும் சுதந்திரத்தின் பின்னால் மலையக மக்களின் வாக்குரிமையை பறிப்பதாக பாராளுமன்றத்தில் அவர்கள் செலுத்திய பங்கு பாத்திரத்தை சிதைப்பதாக இருந்தது. அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்கள்.
பொதுவான ஒரு விளக்கம் என்னென்றால், தமிழ் பேசும் மக்களுடைய எண்ணிக்கையை இந்த சர்வஜன வாக்குரிமை என்று நான் முதலில் குறிப்பிட்டேன், அந்த விடயத்தை அவர்கள் கொண்டு வந்து முழு தீவுக்குமான ஒரு ஒற்றையாட்சி தன்மையை வைத்திருக்கிற பொழுது தமிழ் பேசும் மக்களுடைய வாக்கு என்பது ஒரு ஆபத்தான வாக்குகளாக தங்களுடைய அந்த முதன்மைத்துவத்தை பாதிக்கிறதாக சிங்கள தேசியவாதம் வந்து கருதினதாலே அது முதல் குறி வைத்தது இந்த மலையக தமிழர்களுடைய வாக்கை பறிக்கின்ற விடயத்தில் அது குறி வைத்தது. அதிலே வந்து கணிசமான தமிழ் தலைவர்கள் நல்ல நிலைப்பாடு எடுத்திருந்தார்கள். ஆனால் ஒரு ஒரு தலைவர் வந்து முதலில் நல்ல நிலைப்பாடு எடுத்துவிட்டு பிறகு அவர்களோடு சேர்ந்து போய்விட்டார். இன்னொரு தமிழ், அவர் தமிழ் தலைவராக அரசியலுக்கு வந்தாரா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் வந்து தமிழீழத்தின் தந்தையாக, உண்மையான தந்தை அவர்தான் தமிழீழத்தினுடைய. அது பிறகு பிற்காலத்திலே அந்த மகிமை அவருக்கு கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் அவர் ஒரு சாதிய அரசியலையும் அவர் செய்தபடியினாலே அவர் அவரை தமிழீழத்தின் தந்தையாக நாங்கள் எவரும் அவரை நினைவு கூறுவதோ கொண்டாடுவதோ இல்லை. ஆனால் அவர் வந்து அடங்கா தமிழன் சி சுந்தரலிங்கம் என்று சொல்லப்படுறார். அவர் தான் அந்த தமிழீழ கோட்பாட்டை போட்டவர். தமிழத்தினுடைய வரைபடத்தையும் தமிழத்துக்கான ஆங்கில தமிழ் தேசிய கீதங்களையும் அப்படி எல்லா விஷயமுமே தமிழீழம் என்ற கோட்பாட்டினுடைய சகல விஷயங்களையும் அவர் போட்டிருக்கிறார். ஆனால் அந்த சுந்தரலிங்கம் கூட டி எஸ் சேனநாயக்காவினுடைய காலத்திலே அவர்களோடு சேர்ந்து இந்த முழு சிங்கள அமைச்சரவை வருகின்ற பொழுதெல்லாம் அவர் அவரோடு தான் அரசியல் செய்திருக்கிறார். இப்போ இந்த சுந்தரலிங்கம் போன்றவர்கள் கூட இந்த ராமநாதன் போன்றவர்களாலே வளர்க்கப்பட்டு வந்த ஒரு பிரித்தானியாவை மையப்படுத்தி சிந்தித்தவர்கள் தான். சுந்தரலிங்கத்திடம் இருந்த நேர்மை பிற்காலத்திலே ஓரளவுக்கு தெளிவாக தெரிய வந்தது. என்றால் செல்வநாயகத்தை கூட அவர் விமர்சித்துக் கொண்டிருந்தார். சமஷ்டி கேட்டின் இவர்களோடு பிரயோசனம் இல்லை, ஏனென்றால் இவர்கள் அவர் சிங்கள இனவாதம் இங்கே தலைவிரித்தாடுகிறது, நாங்கள் தமிழீழம்தான் கோர வேண்டும் என்ற அந்த சிந்தனைக்குள்ளே சுந்தரலிங்கம் ஒரு தனி மனிதனாக நின்று ஆரம்பத்திலேயே பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் தமிழரசு கட்சிக்குள்ளே செல்வநாயகத்தோடு இருந்த மூளை என்று சொல்லப்படுகின்ற வி நவரத்னம் வந்து கூடுதலாக தமிழ் இறைமை கோட்பாட்டை சரியான முறையில் உள்ளுக்கிருந்து அவர் அதை கொண்டு வர முயற்சித்தார். சுந்தரலிங்கம் வெளியிலிருந்து விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருந்தார். இதிலே தட்டு தடுமாறி கொண்டிருந்த செல்வநாயகம் அவர்கள் காலப்போக்கிலே அவரும் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகுதான், கடுமையான ஒற்றையாட்சி வந்ததுக்கு பிறகுதான் அவரும் அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தை நோக்கி மெது மெதுவாக பயணிக்க ஆரம்பித்தார்.
எழுபத்தி ரெண்டு குடியரசு யாப்பை கொல்வின் டி சில்வா அவர்களால் உருவாக்கப்பட்டு அது இலங்கை வாழ் மக்கள் மீது திணிக்கப்பட்ட போது எஸ் ஜே வி செல்வநாயகம் அவர்கள் தனது பாராளுமன்ற பதவியை துறந்து மீண்டும் நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வருகை தந்தால் இந்த யாப்பை இலங்கை வாழ் தமிழ் பேசும் மக்கள் நிராகரித்துள்ளார்கள் என்ற உண்மை புலனாகும் என்று சொல்லி அதனை நிரூபித்தும் காட்டினார் அல்லவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். காங்கேசன்துறை இடைத்தேர்தலிலே அவர் போட்டியிட்டு அதை நிரூபித்து காட்டியிருந்தார். தந்தை செல்வா வந்து தமிழ் இறைமை கொள்கையை தழுவ ஆரம்பித்து விட்டார். ஆனால் அதற்கு முதலே நவரத்னம் அவர்கள் பிரிந்து விட்டார். அவருடைய கட்சியிலிருந்து சுயாட்சி கழகம் பிரிந்து விட்டார்னு சொல்வதில்லை, அவரை கிட்டத்தட்ட செல்வநாயகம் அவர்களோடு சேர்ந்து இந்த அமிர்தலிங்கம் போன்றவர்கள் மற்றவர்கள் தங்களுடைய சுய தேவைக்காக திருச்செல்வம் போன்றவர்கள் அவரை தனிமைப்படுத்தி அந்த மூளையை, அதாவது பிரதான மூளையை அவராகத்தான் இருந்தார் தமிழரசு கட்சியினுடைய நவரத்னம், அவரை கட்சியிலிருந்தே ஒதுக்கிவிட்டார்கள்.
கட்சியிலிருந்து விலத்தினார்.
அப்ப அவர் சுயாட்சி கழகம் என்பதை ஆரம்பித்து இந்த சுயாட்சி கழகத்தில் அவர் போட்ட கொள்கை தான் ஓரளவுக்கு வட்டுக்கோட்டை தீர்மானமாக பிறகு வந்ததென்று நவரத்னம் அவர்களே எனக்கு தந்த நேர்காணலிலே நேரே விளங்கப்படுத்தியிருக்கிறார். அந்த அதனுடைய ஒலி வடிவம் கூட நாங்கள் தமிழ்நெட்டிலே வெளியிட்டிருக்கின்றோம். ஆகவே இது மூலமாக அவரே சொன்ன விடயம்.
ஆக மொத்தத்தில் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை தமிழர் விடுதலை கூட்டணியினர் எழுபத்தாறாம் ஆண்டு மேற்கொள்ள காரணமாக இருந்தது இளைஞர் இயக்கங்களின் இள எழுச்சி என்பதனை ஒத்துக்கொள்கின்றீர்களா?
நிச்சயமாக நிச்சயமாக அது வந்து ஒரு மிதவாத தலைமையாகத்தான் இந்த தமிழர் விடுதலை கூட்டணியினர் இருந்தார்கள். அவர்கள் விடுதலை கூட்டணியினர் என்ன தமிழரசு கட்சியினர் என்றே வைப்போம். பிறகு தமிழர் விடுதலை கூட்டணியாக அவர் மாறியிருந்தார்கள். அந்த விடுதலை கூட்டணியாக மாறினது என்பதே வட்டுக்கோட்டை தீர்மானத்தோடு தான் வருகிறது. வட்டுக்கோட்டை தீர்மானத்துக்கு முதல் இருந்த தமிழரசு கட்சியினர் ஒரு மிதவாத போக்கிலே இருந்தார்கள். அந்த இளைஞர்களிடம் இருந்த அந்த எழுச்சியினாலே ஒரு கண்துடைப்பாகத்தான் அவர்கள் இந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தை கொண்டிருக்கின்ற நகர்வை அவர்கள் செய்தார்கள். ஆனால் தந்தை செல்வா வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவை எடுத்து இருந்தபடினாலே, அவர்களுடைய சிந்தனை தெளிவாக இருந்ததினாலே அந்த அதை ஒரு தேற்றமாக ஒரு வரைவிலக்கணத்துக்குரிய அடிப்படைகளோடு வட்டுக்கோட்டை தீர்மானம் என்பது ஒரு மகிமையான ஒரு விடயமாக அதை சரியான முறையில் முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை சுற்றி இருந்த அரசியல் என்பது ஒரு சிக்கலான அரசியலாகத்தான் இருந்திருக்கும். அதற்கு காரணம் எழுச்சி வந்ததினாலே வந்து தந்தை செல்வா இல்லாது போனதன் பின் அந்த அடிப்படையை கைவிட்டு அதில் சொல்லப்பட்ட ஆணையிலே தமிழீழத்திற்கான ஒரு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியை கூட அவர்கள் தொடங்காமல் எதிர்க்கட்சி தலைவர் பதவி வந்தோடனே எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கு போய்விட்டார் அப்பா பிள்ளை அமுதலிங்கம் அவர்கள். அப்படியான ஒரு குழப்பங்கள் தொடர்ந்து அந்த மிதவாத தலைமைகளாலே வந்து கொண்டிருந்த ஒரு சிக்கலாக இருக்கிறது. ஆனால் அந்த வட்டுக்கோட்டை தீர்மானம் என்பது நாங்கள் அந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருப்பதைப் போல ஈழத்தமிழர்களுடைய மக்னா காட்டா என்று சொல்லப்படுகின்ற அதுதான் இறுதியும் அறுதியுமான மக்கள் ஆணை உள்ள ஒரு விடயமாக இருக்கிறது. எங்களுடைய அரசியல் வேணவா, அரசியல் அபிலாஷை என்ன என்பதற்கான அடிப்படை ஆவணமாக அதுதான் என்று இருக்கின்றது.
உலக வங்கிக்கு சேவை செய்வதற்காக இன மோதலை ஊட்டி வளர்த்து வந்த சிங்கள ஆட்சியாளர்கள் சிங்கள பேரினவாதத்தையும் பௌத்த மதவாதத்தையும் தங்களுடைய ஆயுதங்களாக கையாண்டு வருகின்றனர். அவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதை நாங்கள் கொஞ்சம் ஒரு அகலமாக பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எப்படி என்றால், இது உலகத்தினுடைய மாற்றத்திலே பிரித்தானியாவுடைய காலம் போய் அமெரிக்காவினுடைய மேல் எழுச்சி வருகின்ற காலத்திலே அவர்கள் இந்த உலக வங்கி, ஐஎம்எஃப், நாணய நிதியம் போன்றவற்றை தங்களுடைய நவகாலனித்துவத்தினுடைய அடுத்த கட்டத்துக்கான கருவிகளாக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அப்போ அந்த ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு காலகட்டத்திலே எல்லாம் இலங்கைக்கு இந்த உலக வங்கியினுடைய நிறுவனம் அழைக்கப்பட்டு ஜே ஆர் ஜெயவர்தனாலே தான் அழைக்கப்படுகிறது. அவர்தான் அப்ப நிதியமைச்சராக இருந்திருக்கிறார். இதற்கு முதல் டி எஸ் சேனநாயக்கா உன்னுடைய காலத்திலே டி எஸ் சேனநாயக்கா வந்து முந்தி விவசாயத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். அந்த காலத்திலே இந்த காலனித்துவ திட்டங்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற பகுதிகளிலே காலனித்துவ திட்டங்களை கொண்டிருக்கின்ற வேலை திட்டங்கள் எல்லாம் செய்திருந்தார்கள். இந்த வேலை திட்டங்களுக்கான உதவியை உலக வங்கி போன்ற நிறுவனங்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு அந்த நவகாலனித்துவத்திற்கான சமரசத்தை குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியினர் தெளிவாக இந்த அமெரிக்காவோடு மேற்கொண்டு கடைசியாக அது பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாம் ஆண்டு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அமெரிக்காவை போல கொண்டு வந்தது. அது மட்டுமல்ல, ஜே ஆர் ஜெயவர்தனா எண்பத்தி மூன்று இன படுகொலைக்கு பின்னர் எண்பத்தி நாலாம் ஆண்டு வெள்ளை மாளிகைக்கு முதல் முதலாக யானை குட்டியும் கொண்டு அவர் அங்கே போகிறார் சந்திக்கிறதுக்கு ரீகனை. அப்ப ரீகன் வந்து பகிரங்கமாகவே ஜே ஆர் ஜெயவர்தனாவை தனக்கு பக்கத்திலே வைத்துக்கொண்டு சொல்லுகிறார், பிரிவினை கோருவது பிழை, பயங்கரவாதம் என்று அவரே சொல்லுகிறார். அப்ப பயங்கரவாதம் என்ற முத்திரையை ரீகன் போட்டு விட்டார். இப்போ அப்ப எண்பத்தி நாலாம் ஆண்டே போட்டு விட்டார் தமிழீழ விடுதலை போராளிகளுக்கு. அப்ப அப்படியான ஒரு புரிதல் எப்படி அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் உருவாகியது? அதற்கான தேவை வந்து இராணுவ தேவை, புவிசார் தேவை, திருகோணமலை நெகம்பு போன்ற அந்த அதே சிந்தனையிலே பிரித்தானியர் போட்ட அதே சிந்தனையிலே வந்து அந்த கடல் மார்க்கமான முக்கியத்துவத்தை வைத்துக்கொண்டு அமெரிக்காவுடைய நவகாலனித்துவம் அதே சிந்தனையிலே ஓடிக்கொண்டிருந்தது. இது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஏனென்றால் அமெரிக்கா சார்பாக ஜே ஆர் ஜெயவர்தனா இருக்கிறார் என்பதற்காகத்தான் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை கொண்டு வந்து அமெரிக்காவுக்கு எதிராகத்தானே அதை கொண்டு வந்தது, இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை. அப்ப அப்படியான ஒரு ஓட்டத்திலே இந்த பௌத்த இனவாதத்தை தூண்டி விடுகின்ற வேலையை ஆரம்பத்திலே பிரித்தானியர் அதை உருவாக்கிவிட அதை தூண்டி அதை பயன்படுத்துகின்ற வேலையை இந்த அமெரிக்கா தலைமையிலான நவகாலனித்துவ ஓட்டமும் அதைத்தான் எடுத்துக்கொண்டு சென்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இன்னும் வெளியில வராத விடயம் என்று நாங்கள் நினைக்கிறது, நாங்கள் இந்த மூல ஆவணங்களை பார்த்து கொண்டு போகிற பொழுது எங்களுக்கு தெரிய வருகிற விடயம், இந்த கொள்கை வகுக்கப்பட்டதிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன அழிப்பு போரிலே இப்படித்தான் முடிய வேண்டும் என்று தீர்மானிக்கின்றது வரை, கடலிலே விடுதலை புலிகள் கூடிய ஆயுதங்களை நிறுத்துவது வரை சகல விடயங்களுக்கும் இந்த கொள்கை காரணமாக இருந்திருக்கிறது. இந்த அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கையில இது ஒரு முக்கியமான ஒரு பிலாராக வைத்திருக்கிறார்கள். இதனாலே தான் இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடக்கின்ற பொழுது கூட இந்த விடுதலை புலிகள் மீது தடைகளை கொண்டு வந்து கடுமையாக தங்களுடைய அந்த பொலிசியை நகர்த்துறதுக்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அப்ப இதை எங்களுடைய அண்மையில் மறைந்த விராஜ் மெண்டிஸ் அவர்கள் வந்து சொல்லுவார், வோ பாரடைம் பீஸ் பாரடைம் என்று. அதாவது ஒரு பீஸ் பாரடைம் வந்து ஐரோப்பாவுக்கூடாக முன்னெடுக்கப்பட்ட பொழுது எங்களுடைய இனப்பிரச்சனையிலே போர் சூழலை இராணுவ சமநிலை வந்ததுக்கு பின்னர் பேச்சுவார்த்தை ஒன்று வருகின்ற பொழுது அந்த வோ பாரடைமு கூடாக இதை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த நவகாலனித்துவத்தினுடைய நாயகர்கள் செய்து முடிக்கிறார்கள். அப்ப இந்த விடயத்துக்கு யார் காரணம், யார் இந்த கொள்கையை போட்டது? இலங்கை தரப்பிலிருந்து இவர்கள் யார் யார் இதில் இயங்கி வந்திருக்கிறார்கள்ன்றது எங்களுக்கு கண்கூடாக தெரியும். அமெரிக்க தரப்பிலிருந்து இதை நகர்த்தியவர் ஹென்றி கிசிஞ்சர் என்று நூறு வயதிலே இப்போ சில மாதங்களுக்கு முதல் தான் அவர் இறந்திருந்தார். அவர்தான் இதனுடைய ஆர்கிடெக்ட். அப்போ அவர் வந்து இலங்கையிலே குறிப்பாக கவனித்தீர்கள் என்றால் இந்த எழுபத்தி ஓராம் ஆண்டு காலத்திலே வந்து ஜேவிபி ஒரு கிளர்ச்சி செய்தது அல்லவா, அந்த கிளர்ச்சி காலத்திலே கூட அமெரிக்கா ஒரு இடதுசாரி அரசாங்கமாக கருதப்பட்ட ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசாங்கத்துக்கு உதவி செய்கிறது, உதவி செய்கிற என்ற முடிவு எடுக்கிறது. அந்த முடிவை எடுத்ததை கூட இந்த தேவைகளின் அடிப்படையில் ஹென்றி கிசிஞ்சர் தான் அதை முடிவெடுப்பதற்கு தூணாக இருந்திருக்கிறார். அப்ப அவர் ஒரு யூதர் கூட, ஒரு யூதர், உலகிலேயே மிகப்பெரிய போர்க்குற்றவாளி, பெருந்தொகை மக்களை கொலை செய்த, கம்போடியா போன்ற இடங்களிலே பெரும் கார்பெட் பாம்பிங் செய்த, வியட்நாம் போர்க்காலத்திலே செய்த ஒரு மிக மிகவும் ஒரு குரூரமான போர்க்குற்றங்களுக்கு அதிபதியாக இருந்தவர் தான் இந்த ஹென்றி கிசிஞ்சர். இந்த ஹென்றி கிசிஞ்சர் தான் தமிழீழ விடுதலை போராட்டத்தை அளித்தவர். இந்த விடயம் இன்னும் வெளி உலகத்துக்கு சொல்லப்படவில்லை, தெளிவாக ஆதாரபூர்வமாக எடுத்து எம்பப்படவில்லை. இன்னொரு விடயத்தை நான் இதில் குறிப்பிட விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெள்ளை மாளிகையிலே கருப்பின தலைவராக, ஒரு அமெரிக்க ஆப்பிரிக்க தலைவராக ஒபாமா வருகின்ற பொழுது ஒபாமாவினுடைய வெள்ளை மாளிகையிலே ஹிலரி கிளின்டன் வெளிநாட்டு அமைச்சராக இருக்கின்றார். அந்த ஹிலரி கிளின்டன் தடுத்து நிறுத்தப்படுகிறார். உலக வங்கி ஆலயம், ஐஎம்எஃப் ஆலயம், இந்த போரை இப்படியே நடந்து அழிய விடுங்கள், எவ்வளவு மக்கள் இறந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், புலிகள் அழிவது முக்கியம். இதற்கான ஆதாரம் கிளின்டன் இமெயில்ஸ் என்று சொல்லி வெளியிடப்பட்ட மின்னஞ்சல்களிலே தெளிவாக யார் சொன்னது யாருக்கு சொன்னது என்பதெல்லாம் ஆதாரபூர்வமாக இருக்கிறது. ஆனால் அதற்கு பின்னால் இருந்த ஆர்கிடெக்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, அவர் வந்து ஹென்றி கிசிஞ்சர். இதுக்கு பல ஆதாரங்கள் இருக்கின்றன, கோடி காட்டல்கள் இருக்கின்றன. எப்படி என்று சொன்னால் ஹிலரி கிளின்டனே பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார், ஹென்றி எந்த ஒரு முக்கியமான வெளிநாட்டு முடிவை எடுப்பதென்றாலும் வெளியுறவு முடிவை எடுப்பதென்றாலும் நான் ஹென்றி கிசிஞ்சரிடம் அவருடைய சிந்தனைக்கு மாற்றாக நான் ஒருபோதும் நடந்ததில்லை. அவர்தான் எங்களுடைய மென்டர், அவர்தான் எங்களுடைய வழிகாட்டி. அமெரிக்காவிலே ஹென்றி கிசிஞ்சர் போட்ட அந்த பாதையிலே தான் அவர்கள் பயணித்தார். இது ஒரு பெரிய ஒரு சிக்கலாக இருந்தது.
ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீவின் சிறுபான்மை இனத்தவராகிய நாங்கள் எங்களுடைய எதிரிகளை இனம் கண்டுகொள்ள வேண்டும். எதிரிகளிடம் சென்று நியாயம் கேட்பதும் நீதி கேட்பதும் ஒரு மாயமான் வேட்டை எனும் தொனியிலான அறிவுபூர்வமான கருத்துக்களை எங்களுக்கு தந்தீர்கள். ஏகாதிபத்தியம் இருக்கும் வரை இந்த கொடுமைகள், தேசிய இன ஒடுக்குமுறை என்பது தொடரும் என்ற மகுட வாக்கியத்துக்கு கட்டுப்பட்டு இதுபோன்ற சூழ்நிலைகளில் மீண்டும் மீண்டும் நீங்கள் எங்களுடன் இணைந்து மக்களுக்கு கருத்துக்களை தர வேண்டும் என வேண்டி கேட்டுக்கொண்டு இக்காணொலியை இத்துடன் நிறுத்திக் கொள்கின்றோம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.